தனியார் ஆக்கிரமிப்பில் திருக்கண்ணமங்கை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் கோவில் இடம் மீட்டுத்தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருக்கண்ணமங்கை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் கோவில் திருமாலின் மங்கள சாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் 16வது திவ்ய தேசமாக விளங்கி வருகிறது. இவ்வளவு சிறப்புமிக்க திருக்கண்ணமங்கை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் கோவிலுக்கு சொந்தமாக நஞ்சை புஞ்சை என ஆயிரக்கணக்கான ஏக்கர் அளவிற்கு சொத்துக்கள் உள்ளன. அதில் ஒரு பகுதியாக திருக்கண்ணமங்கையில் திருவாரூர் முதல் கும்பகோணம் சாலையின் அருகே சுமார் 27,000 சதுர அடிக்கு மேல் கோவிலுக்கு சொந்தமான இடம் உள்ளது. இந்த இடம் கிராம சமுதாயத்தாரால் நாற்றாங்காலாக பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. மேலும் கடந்த 20 ஆண்டுகளாக எந்த ஒரு பயன்பாட்டிலும் இல்லாமல் தரிசாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த 21/9/1988 தேதியன்று ராதாபாய், 7/3/1991 தேதியன்று எத்திராஜ், 7/3/1991 தேதியன்று சம்பந்த முதலியார் ஆகியோரால் திருவாரூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் திருக்கண்ணமங்கையைச் சார்ந்த முத்துக்குமார், வடகண்டம் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் மற்றும் சுரேஷ், சுப்பிரமணியன் ஆகிய 4 நபர்கள் மீது பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது தனிநபர்கள் கோவிலுக்கு சொந்தமான அந்த இடத்தை விற்பனை செய்ய முயன்று வருகிறார்கள் என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விவரங்களை பெற்று அதன் அடிப்படையில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு இதுகுறித்து கோரிக்கை மனு அளித்துள்ளதாகவும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர்.
முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நாங்கள் அப்படி இதையும் தாண்டி அவங்க தடுத்து நிறுத்தலானாக்க அடுத்த கட்டமாக சாலை மறியல் பண்றதா ஊர் மக்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆனால் இந்த இடத்த வந்து திருக்கண்ணமங்கை பக்தஜல கோயிலுக்கு சொந்தமான இதில் இடம் இருக்குது. ஆனால் இந்த இடத்த வந்து தனிநபர்கள் வந்து அபகரித்து வச்சிருக்கிறாங்க. அதை பலமுறை வந்து ஊரில் மக்கள் வந்து தினகரன், பிரகாஷ் போன்ற தலைவர்கள்லாம் வந்து பலமுறை வந்து அரசுக்கிட்ட வந்து இது மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த அடிப்படையில் வந்து இதுக்கு கோயிலுக்கு சொந்தமான இடத்த கோயிலுக்கு ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அப்படி இந்த கோரிக்கை வந்து கவர்மெண்ட்டு மனு கொடுத்து இந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்படி எடுக்காத பட்சத்தில் வந்து நாங்கள் திருக்கண்ணமங்கை ஊராட்சி மக்கள் சார்பில் நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்கான நாங்கள் முயற்சி எடுக்கிறோங்கிறதான் இதில் வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்கிறதான் உண்மை.